ஆயிரம் ரூபா செலவில் நூறு கோழி அடைக்கிற அளவுக்கு ஒரு ஷெட்டை உருவாக்க முடியும் அப்படின்னா நம்புவீங்களா? இன்னைக்கு வீடியோவில் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க நம்ம பழைய ஷெட்டு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோழிகளுக்காக போட்ட ஷெட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு தகர ஷீட்டு போட்டிருப்போம், மழை காலத்தில் கோழிகள் நனையாமல் இருக்கிறதுக்காக. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைட்லேயுமே கற்கள் வச்சு அடுக்கியிருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. உள்ளே வந்து கூடைகளை வச்சு கோழிகளை அடைச்சிருப்போம். இந்த ஷெட்டை தான் நம்ம இன்னைக்கு ரினோவேட் பண்ணி நூறு கோழி அடைக்கிற அளவுக்கு பெருசாக பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு க்ளீனிங் ப்ராசஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் கோழி பொங்கும் கோழி குப்பையுமா கிடந்தது. அதை தான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் கிடந்தனால அதிகமான குப்பைகள் தேங்கிருச்சுங்க. குப்பைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து க்ளீனும் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருந்த மண்ணை கொஞ்சமாக கிளறியும் விட்டுட்டேங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மண் கொஞ்சமாவது பொது பொதுன்னு இருக்கும். அதுக்காக கிளறியும் விட்டாச்சு. வெளியில இருந்துமே கொஞ்சம் மண்ணுகளை கொண்டு வந்து உள்ள குழியில எல்லாம் நிரப்பியாச்சுங்க. நிரப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லா இடத்தையுமே கொஞ்சம் சமமாக தட்டி விட்டுட்டேன். மண்ணெல்லாம் போட்டு தட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க இருந்தது. மண்ணை தட்டி முடிச்சதுக்கப்புறமா நமக்கு ஒரு மூணு குச்சிகள் நட வேண்டிய அவசியம் இருந்தது. அந்த குச்சிகள் நடுறதுக்காக கடப்பாரை எடுத்துகிட்டு வந்து குழியும் பறிக்க ஆரம்பித்தோம். குழி பறிக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாறை அப்படிங்கிறதுனால பெரிய குச்சியை நட முடியலைங்க. ஒரு கணக்கான குச்சிகளாக தான் நட முடிஞ்சுது. அடியில் பாறை அப்படிங்கிறதுனால குச்சியை அதிகமான ஆழம் நட முடியலைங்க. கொஞ்சம் மேலால தான் நட்டிருந்தேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா சைடில் கற்களை வச்சு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது குழியுமே பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது குழி பறிக்கிற இடத்துல கொஞ்சம் பாறை இல்லாமல் இருந்தது. அதனால கொஞ்சம் ஆழமாகவே பறிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா மூணாவது குழியும் பறித்து மூணு குச்சிகளையுமே நட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு குச்சிகளுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு குச்சியை வச்சு இந்த மாதிரி நடுவில் கட்டியாச்சுங்க. கட்டினதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியுமே இன்னொரு லீப்பர் கட்டையை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கிராஸில் வச்சு கட்ட ஆரம்பித்தேன். அவ்வளோதாங்க, கட்டியும் முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா ஆப்போசிட் சைட்லையும் அதே மாதிரி ஒரு லீப்பரை வச்சு கட்டிட்டேங்க. நடுவில் இருக்க குச்சிலையும் அதே மாதிரி ஒரு லீப்பரை வச்சு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டேங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கிராஸ்ல இருந்து லீப்பர் கட்டைகளை அடுக்க ஆரம்பித்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரன் செட்டப் தான். ஸோ கீழேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் நின்றுக்கும், அதே போல் மேலேயும் ஏறி இந்த குச்சி மேலே நின்றுக்கோங்க. இதுதான் பரன் செட்டப்னு சொல்லுவாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அதே போல் ஆப்போசிட் சைடு போனீங்க அப்படின்னா நடுவில் ஒரு கேப் இருக்குங்க. அந்த கேப்பே போதுமானது தான். கோழிகள் ஏறி மேலே ஜாலியாக உட்காந்துக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட்டப் போடுறப்போ உங்களுக்கு இதில் நூறு கோழிகளுக்கு மேலேயே அடைக்கலாம். நம்மளோட கூண்டை கவர் பண்ணுறதுக்காக இந்த பச்சை வலையை வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இந்த பச்சை வலையோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோல் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தது. இதில் ரெண்டு ரோல் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் திக்னஸ் தான். ஸோ திக்னஸ் பொறுத்து ரேட்டுமே உங்களுக்கு மாறும். இந்த பச்சை வலையை எனக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேங்க. எங்கிட்ட ஏற்கனவே ஒரு பச்சை வலை பழசு இருந்ததுங்க. அந்த பச்சை வலையை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோலை அப்படியே வச்சாச்சு. அந்த பழைய பச்சை வலையை அப்படியே எனக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி இதில் யூஸும் பண்ணிக்கிட்டேன்.
அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சை வலையை கட்டவும் ஆரம்பிச்சாச்சு. இந்த பச்சை வலையை கட்டுறதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் கயிறு தாங்க யூஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கட்டு கம்பி கூட போட்டு கட்டிக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி நார்மலாக ஒரு கயிறு போட்டு கட்டினாவே போதுமானது தான். நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் மட்டும் அதை செக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பார்த்துக்கிட்டாவே போதுமானது தான். கீழ் வரிசை ஃபுல்லாகவே கட்டி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியுமே மேல் வரிசையை கட்ட ஆரம்பித்தேன். ஸோ மேல் வரிசையுமே பார்த்தீங்க அப்படின்னா கயிறுகளை வச்சு தான் கட்டியிருந்தேன். ஸோ கயிறுகளை வச்சு எல்லா சைடுமே நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட கூண்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூண்டோட லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலுக்கு நாலுங்க. நீங்கள் புதுசாக கோழி வளர்த்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு செட்டப்பை செஞ்சு பாருங்கள்.